Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாலாடை. வெறும் முட்டையும் தேங்காய் பாலும் இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், டிஷ்யூ பேப்பர் மாதிரி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ஈஸியான பாலாடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து நமக்கு ஏழுலேருந்து எட்டு பாலாடை கிடைக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசியிலேருந்து தண்ணியெல்லாம் நான் வடிகட்டி வச்சுட்டேன். வெறும் அரிசி மட்டும் எடுத்திருக்கேன். இதில் ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்க்கு தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பாருங்கள், மாவு நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்த்துக்காதீங்க. கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா கரண்டி திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த மாவு லைட்டாக ஒட்டி இருக்கணும். இப்போ பேன் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் எண்ணெயை நல்லா தடவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டி மாவை சேர்த்து நல்லா எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா தின்னாக இருக்கணும். இது ஒரு சைடு நல்லா வெந்தாலே போதும். நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ரெண்டு சைடு திருப்பி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு சைடே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க பாலாடையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான், நல்லா டிஷ்யூ பேப்பர் மாதிரி சாஃப்டாக சூப்பரான பாலாடை ரெடி ஆயிடுச்சு. ட்ரஸ்ட் மீ, இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இதுக்கு நான்வெஜ் குழம்பு இல்லைனா எக் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.